அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பி பிசிக்ஸ் முதுநிலை ஆசிரியர் தேர்வு இயற்பியல் பாடம் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் எப்படி மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம், ப்ளஸ் நம்ம என்னெல்லாம் படிக்கணும் என்னெல்லாம் படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வீடியோ தான் போட போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி பிஜிடிஆர்பி பிசிக்ஸ் யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாம் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நம்ம கையில் இருக்க வேண்டியது சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நம்ம கையில் இருக்கணும். ஸோ பிஜிடிஆர்பி பிசிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து ஒரு 10 யூனிட் வந்து இருக்கும். அந்த 10 யூனிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. அந்த யூனிட்லேருந்து ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா 10 கொஸ்டினோ 5 கொஸ்டினோ 6 கொஸ்டினோ வந்து கேட்பாங்க. அந்த கொஸ்டின் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேஜர் கொஸ்டின் 110 கொஸ்டின் இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நமக்கு சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30 கொஸ்டின் இருக்குது. அதையுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே, அப்புறம் மேஜர் கொஸ்டின், இந்த 3 டாபிக் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 150 கொஸ்டின் இருக்குது. இது போக நமக்கு வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் உண்டு. அதுவும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ ஆக மொத்தம் எல்லாமே நம்ம வந்து படிக்கணும். தமிழ் படிக்கணும், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மேஜர் படிக்கணும், Education Psychology படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகே படிக்கணும். இது எல்லாம் சேர்ந்து படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து டிஆர்பி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து சிலபஸ் இருக்கணும். சிலபஸை தாண்டி நம்ம வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் படிக்காமல் இருக்கணும் அப்படின்னா சிலபஸ் வந்து நம்ம கையில் வந்து இருக்கணும். அது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின். ஒரு கொஸ்டினை எடுத்து பார்க்கும்போது தான் வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஈஸியாக இருக்கா டஃப்பாக இருக்கா, நம்ம ஃபோக்கஸ் பண்ணாத கொஸ்டின்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்குள்ள நம்மளே வந்து ஒரு ரியலைஸ் பண்ண முடியும். அதனால் ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து செட் ஆகணும். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 6 to 12 வரைக்கும் புக்ஸ் எல்லாமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதில் நிறையா டேட்டா பேஸ் வந்து இருக்குது. ஒரு கொஸ்டின் கூட தெரியாமல் இருக்கக்கூடாது. எல்லா கொஸ்டினுமே தெரியணும் அப்படின்னா 6 to 12 வரைக்கும் உள்ள ப்ரீவியஸ் கொஸ்டின் எல்லாமே, அதாவது 6 to 12 வரைக்கும் உள்ள லெசன்ஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய மைண்டில் வந்துருக்கணும். அதையும் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி +1 +2 புக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். +1 புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஜிக்கு நிகரானது, +2 புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஜி நிகரானது. இந்த ரெண்டு புக்குமே வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஜி பிஜி இதெல்லாம் தாண்டி ரெஃபரன்ஸ் புக் இருக்குது. ரெஃபரன்ஸ் புக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப இன்டெப்த்தாக படிக்காமல் மேலோட்டமாக தகவல் என்ன இருக்கோ அதை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படித்தா மட்டும் போதும். அதுலேயுமே வந்து நம்மளால் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்போ ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் இருக்கணும், கையில் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இருக்கணும், அதே மாதிரி ஸ்கூல் புக்கு 6 to 12 வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ் இருக்கணும். ஏன்னா நம்ம படிக்க போகிறது PGTRB தான், அது ஓகே தான். ஆனால் நம்ம என்ன இதுக்கு கிளாஸ் எடுக்க போகிறோம், +1 +2 தான் கிளாஸ் எடுக்க போகிறோம், டீச்சரை போக போகிறோம். அப்போது அந்த புக் நாலேஜ் வந்து நம்ம மைண்டில் வந்துருக்கணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதனால் அதையுமே வந்து நல்லா மைனூட்டாக வந்து நோட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ நான் சொல்கிற லெசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா +1 +2 வந்து கவராக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, பார்த்தீங்க அப்படின்னா இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 புக்கு. அதே மாதிரி இயக்க விதிகள், இயக்க விதிகள், இயக்கவியல், இயக்கவியல், இயக்க விதிகள் ரெண்டுமே டிஃப்ரெண்ட் இருக்கும். இயக்கவியல்னா என்ன, இயக்க விதிகள்னா என்ன, ரெண்டுமே டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி வேலை, ஆற்றல் மற்றும் திறன், இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி துகள்களான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம், இதை பற்றி நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஈர்ப்பியல், பருப்பொருளின் பண்புகள், வெப்பமும் வெப்ப இயக்கவியலும், வாயுக்களின் இயக்கவியற் கொள்கை, அலைவுகள், அதே மாதிரி அலைகள், வேவ்லென்த், இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ +2 புக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலை மின்னியல், மின்னோட்டவியல், காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், மின்காந்த தூண்டலும் மாறுதிசை மின்னோட்டமும், மின்காந்த அலைகள், அதே மாதிரி கதிர் ஒளியியல், அலை ஒளியியல், கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருட்களின் இருமை பண்பு, அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல், எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள், அதே மாதிரி இயற்பியலின் அண்மைக்கால வளர்ச்சிகள், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரண்ட் அப் டு டேட் வர வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இதையுமே வந்து நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ ஒரு லெசன் இருக்குது அப்படின்னா அந்த லெசனை எடுக்கும்போதே வந்து முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்மளால் வந்து ஒன் பை ஒன்னாக சைடு பை சைடாக வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறோம். அப்படின்னா தான் வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி previous question, school books, test page, இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய மைண்டில் வந்து அப்டேட் இருக்கணும். அப்படின்னா தான் வந்து நமக்கு அந்த மேஜர் நாலேஜை பற்றி நமக்கு நல்லா ஒரு இன்ட்ரோ கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஐடியாவும் கிடைக்கும். மேஜர் நாலேஜே இல்லாமல் டிஆர்பி எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியாது. மேஜர் நாலேஜ் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை படிக்கணும். அப்படின்னா தான் வந்து மேஜர் நாலேஜ் வந்து நமக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கீ பாயிண்ட்ஸாக இருக்கும். அந்த கீ பாயிண்ட்ஸை வச்சு தான் வந்து நம்ம அடுத்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாமே வந்து நம்ம கரெக்ட் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிலபஸ் இருக்குது அப்படின்னா சிலபஸையுமே வந்து நம்ம சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் படித்தா மட்டும் போதுமானது. எக்ஸ்ட்ரா எதுவுமே படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிலபஸ்க்குள்ளே என்ன என்ன கண்டென்ட் இருக்கோ அந்த கண்டென்ட்டை மட்டும் நம்ம வந்து தேடி தேடி படித்தா மட்டும் போதும். அதுவே வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG-TRB ஃபிசிக்ஸ்க்கு வந்து material test page Tamil medium, English medium ரெண்டுக்குமே நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டுருக்கோம். தமிழ் மீடியம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 யூனிட் இருக்குது அப்படின்னா 10 யூனிட்டுக்கான மெட்டீரியல் வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டாக வந்து உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் வந்து school book test, degree test இந்த மாதிரி கான்டெக்ட் பண்ணுவோம். நீங்கள் அதுவுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது போக உங்களுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இயற்பியல் சம்மந்தப்பட்ட முக்கியமான தகவல் டேட்டா பேஸ் எல்லாமே வந்து PDF ஃபார்மில் தருவோம். நீங்கள் அதுவுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட PG-TRB admission வந்து போயிட்டுருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டெக்ட் பண்ணி கேட்டு ஏன்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.